வருதுப்பா, வருது. நம்ம கிட்ட வலிமை இல்லை என்பதை நம்ம ஒத்துக்கணும்.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. ஒன்லி பில்டப்புப்பா.
வெல்ல முடியாதெல்லாம் நீ நினைச்சிட்டு இருக்காத.
இவ்வளவு நேரம் கலெக்ஷன் பண்ணீங்களே, மொத்த காசு என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் நம்ம கட்சியில் சேர்ந்துங்க.
டேய், ஒத்த ரூபா கொடுக்காம 35 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கிறது பெருசு.
ஓட்டுனா என்னன்னு போட்டவனுக்கு தெரியாது, வாங்கின இவனுக்கு தெரியாது, நடுவுல நீ ஏன் குழப்ப?
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
உன்னை வெல்றதுக்கு இன்னும் ஒருத்தன் பிறந்து கூட வர முடியாது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இங்க வேலை செய்யணும் தம்பி. எப்படி செய்யறது?
டென்ஷனை புரிஞ்சுக்கம்மா, சீக்கிரம் வாமா.
ஒன்னும் இல்ல, நீங்க படுங்க.
நீ பேச அவர் பதிவு பண்ணி நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் எவ்வளவு தரக்குறைவா பேசுகிறார் பாருங்கள், நான் எப்படி வளர்த்திருக்கிறார் பாருங்கள், இந்த கொடுமைக்கெல்லாம் நாம் பதில் சொல்லணும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ.
நில்லுப்பா, எப்ப வந்த? என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க? என்னை கேட்காம எதுவும் பண்ணக்கூடாது, என்ன புரியுதா?
என்ன இது?
26ல தம்பி ராஜேஷ் சொல்ற மாதிரி இனி வளரக்கூடாது, வெல்லணும்.
வாய்ப்பில்ல ராஜா,
வெல்லணும். எதிர்த்த மாதிரி நிக்கிற படையை பார்த்து பயப்படாது. எனக்கு வேலையை சண்டை செய்யறதாண்டா.
வந்துட்டல,
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்.
அண்ணன் இருக்கேன், துணிஞ்சாடி.
தாங்க முடியாது குருநாதா. டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
பிரபாகரன் பிள்ளைய ஜெயிக்கலைன்னா என்னடா இந்த பிக்காளி பிள்ளை இவங்க எல்லாம் ஜெயிச்சு என்னடா பண்ண போறான் இவனுக்கு என்ன?
இவரு சொல்லுவாராமா எந்த ஏரியாவுல எவ்வளவு தரணும்னு, நாம கேட்டுக்கணுமா?
வா, நாம சாகலாம் சாதாரணமானவர்கள்.
அடங்கொம்மால.
நாம சத்தியத்தின் பிள்ளைகள், ஜெயிப்போம். ஏறி அடிப்பான். கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது. எல்லா கோபமும் தேர்தல் நேரத்தில் எங்க போகுதுன்னு தெரியல. இதுதான் பிரச்சனை.
நீங்க ஏற்கனவே வேலை போயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
காசு கொடுக்கணும், இல்ல கள்ள ஓட்டு போடணும். இது ரெண்டு நம்மளால செய்ய முடியாது.
சாவு சாவும்ல செத்த பையல நீ.
என்னை வந்து எப்படி கூப்பிடுவாங்க கூட்டணிக்கு? நீங்க வந்தா எப்படி இருக்கலாம்? நீங்க
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நான் நல்லா இருப்பேன், நாடு மக்களை நாசமா போயிருவாங்க, பரவாயில்லையா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்ப அண்ணன் பேச்சு ஏர்ல போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கேன், பட்டு பட்டுன்னு மின்சாரத்தை வெட்டி விட்டுருவான். நீங்கள் குடியிருக்கிற தெரு நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாற வேண்டும். நீங்கள் அதை மாற்ற வேண்டும், அவ்வளவுதான்.
என்னால முடியாது.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன்னான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.